பேர்டு வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே பறவைகள் மேலே ஒரு ஈர்ப்பு ஜாஸ்தி. பறவைகளை எப்படி பழக்கிறது, நம்ம அது கூட எவ்வளோ சீக்கிரமாக வந்து அதை நம்ம கைக்கு வர வைக்கிறது. ரெகுலராக ஒரு டயத்தில் வந்து ஒரு ஃபுட்டு கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது எவ்வளோ வைல்டு animal ஆனாலும் நமக்கு பழகிடும், நம்மளோட அடாப்ட் ஆகிடும். ரெண்டாவது நம்மளுடைய ஸ்மெல்லை வந்து அந்த animal வந்து சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஈவன் நாய் நல்ல ஒரு அதுக்கு உதாரணம் சொல்லலாம். பட் அதை விட பறவைகள் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த வாசனையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 500-600 மீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும்போதே அது அழகாக வந்து நம்மளை அவங்க வராங்க அப்படின்னு சொல்லி போட்டு கிராஸ் ஆகிறாங்கன்னா அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நான் வீட்டில் வச்சுருக்கிற பேர்டை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500-600 மீட்டருக்கு அந்த பக்கம் நான் வரும்போதே வந்துட்டு இங்கே கத்த ஆரம்பிச்சிடும். அதனால் வீட்டுக்கு ஒரு தடவை யாராவது வந்தாங்க அப்படின்னா செகண்ட் டைம் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணும். ரொம்ப அஃபெக்ஷனேட்டிவாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஃப்ரீன்னு சொல்லலாம். கொஞ்ச நேரம் அதுகளோட பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தோம்னாலே நம்மோட பேச ஆரம்பிக்கும். அது நம்ம அதை விட்டு பேசினோம்னா நம்ம திருப்பி பேசுவோம். நான் இப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் கிளி birds வச்சுருக்கேன். நான் ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் காக்டெயில் வந்துட்டு லூட்டினோ காக்டெயில் வச்சுருக்கேன். அப்புறம் கன்னியூரில் வந்துட்டு கிரே கன்னியூர்னு ஒரு வெரைட்டி வச்சுருக்கோம். மொத்தமாக ஒரு 24 birds என் கையில் இப்போது லைவாக இருக்குது. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அப்போல்லாம் வந்துட்டு கல் ஸ்லேட்டு பென்சில் வெள்ளை கலரில் ஒரு மாவு பென்சில் மாதிரி இருக்கும். அதையே தான் நாங்கள் ஸ்கூலில் யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து வரைய ஆரம்பித்தோம். என்னோடய கூட இருந்த நண்பர்களும் வரைவாங்க. அப்போ என்ன பண்ணுவோன்னா புறா மாதிரியெல்லாம் வரைவோம். புறா மாதிரி நார்மலாக வரைகிறதுனா லெஃப்ட் டு ரைட்டு வரைவாங்க எல்லோரும். ரைட் டு லெஃப்ட்டு வரைகிறது ரொம்ப கஷ்டம். அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் இப்படி இப்படி வரைச்சி வரைகிறதுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வரைஞ்சி சின்ன ஒரு நினைவு பரிசு ஒன்று வாங்கினேன். அதுதான் எனக்கு வந்து ஒரு உத்வேகம். photo எடுக்கிறதுக்கு இப்போ பேர்டு வாட்சிங்காக போவோம். சில ஏதாவது பெக்யூலர் ஏதாவது பறவைகள் வந்திருக்கு அப்படின்னா எப்போவுமே என்னுடைய கேமராவை வந்து நான் கையிலேயே வச்சிட்ருப்பேன். ஒரு பெக்யூலர் ஏதாவது ஒரு பேர்டு வந்து photo வுக்கு கிடைச்சிது, நல்லா கிளியராக கிடைச்சிது அப்படின்னா அதை வந்து photo வுக்கு பார்க்குறத விட வரைஞ்சி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்ட்ஸை வந்து வரைஞ்சிருக்கேன் நான். உதாரணத்துக்கு வந்து இந்த photo வந்து தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து photo எடுத்துகிட்டு அதை வந்து நான் அதை வரைஞ்சி பார்க்கணுன்னு சொல்லி போட்டு வரைஞ்சி பார்த்தது தான். அதே மாதிரி இந்த photo வந்து வீட்டு மொட்டை மாடியில் வந்துட்டு புறா பறந்து போகும்போது இது இப்படி பறந்து போகும்போது photo எடுக்கலான்ட்டு எடுத்தது. நல்ல வேளையாக கிடச்சது அந்த photo. இறகுகள் தனித்தனி, அந்த சிறகுகள்லாம் தனியாக இருக்கிற மாதிரி. அதை ஒரு தடவை வரைஞ்சி பார்க்கலான்ட்டு எடுத்தது. இதில் ஒரு சின்ன சந்தோஷம், photo வை எடுத்து நம்ம வரைஞ்சி பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது. இது வந்து நம்மளுடைய திறமையை வந்து பரிசோதனை செய்கிற மாதிரி. இது நம்ம எந்த அளவுக்கு நம்ம பொறுமை நம்மக்கிட்ட இருக்குது, எந்த அளவுக்கு நம்மளோட கான்சன்ட்ரேஷன், மூளை எந்த அளவுக்கு வலுவாக இருக்குதுன்னு சொல்லி போட்டு கை நடுக்கம் இதெல்லாம் எல்லாம் இல்லாமல் இருக்கா அப்படின்ட்டு பார்க்குறதுக்காக செக் பண்ண இது ஒரு சுய பரிசோதனைன்னு சொல்லலாம். இந்த பறவைகள் வளர்த்துறது, ஃபோட்டோகிராஃபி, ஓவியம் வரைவது, இது எல்லாம் வந்து செய்யறதுனால என்னென்னா, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ளட் ப்ரெஷருக்காக. இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் வந்து 99% வந்து ட்ரீட்மெண்ட் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டேன்னா டாக்டர் அறிவுரைப்படி நிறுத்த சொல்லிட்டாங்க. ஏன்னா அது தேவையில்லை, இனி you getting normal அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. இந்த நார்மல் ஆகிறதுக்கு தலையாய காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, Pet animal வளர்த்துறது, drawing போடுறது, photo எடுக்கிறது, இது மூணுமே நல்ல ஒரு மருந்து. இதில் ஏதாவது ஒன்று நம்ம செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா பெஸ்ட். உடல் நலத்திற்கு மிகவும் சிறந்த 3 மருந்துகள்: புகைப்படம் எடுத்தல், Pet animal வளர்த்துதல், வரைபடம் வரைதல். நன்றி.